கரூர் சோக சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேரின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி கோவையில் தங்க நகை தொழில் சார்ந்த சங்கங்களின் நிர்வாகிகள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி தீப அஞ்சலி செலுத்தினர். கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் கட்சித் தலைவர் நடிகர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கானோர் மத்தியில் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் இதுவரை நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் சார்பில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை டவுன்ஹால் அடுத்த வைசியாள் வீதி பகுதியில் தங்க நகை தயாரிப்பாளர்கள், தங்க நகை விற்பனையாளர்கள், தங்க கட்டி விற்பனையாளர்கள் உள்ளிட்ட சங்கங்கள் சேர்ந்த நிர்வாகிகள் கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்காக கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். அப்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் தங்களது கைகளில் மெழுகுவர்த்தியை ஏந்தி உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி பிரார்த்தனை செய்ததுடன் கண்ணீர் மல்க மௌன அஞ்சலியும் செலுத்தினர். கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் முத்து வெங்கட்ராம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் தங்க நகை வியாபாரிகள் சங்கம், கோயம்புத்தூர் தங்க கட்டி விற்பனையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
வணக்கம். நேற்றைய முன்தினம் கரூரிலே ஒரு பரப்புரை நடக்கும் பொழுது கூட்ட நெரிசலிலே சிக்கி பச்சிளம் குழந்தைகள், கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகள், பெரியவர்கள் அனைவருமே சுமார் நாற்பது பேர் தங்களை உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்பட்டிருக்கின்றது. இன்று கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தங்க நகை வியாபாரிகள் சங்க உறுப்பினர்கள், தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க உறுப்பினர்கள், தங்கக்கட்டி விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அந்த உயிரை மாய்த்து கொண்ட இளம் குழந்தைகள், கல்லி பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகள், பெரியவர்கள் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இன்று அனைவருமே மௌன அஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம். அதே போல அந்த அந்த குழந்தைகளும் பெரியவர்களும் இழந்து வாடும் அந்த குடும்பங்கள் மீண்டும் அவர்கள் சகஜ நிலைக்கு வர வேண்டும், இறைவன் அவர்களுக்கு அனைத்து தைரியம் வழங்க வேண்டும் என்று இன்று அனைவருமே மெழுகுவர்த்தி ஏந்தி இறைவனை பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். இந்த ஊடகத்தின் வாயிலாக இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இது இதே போல் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே எங்கும் இத்தகைய ஒரு கோர சம்பவம் நடக்கக்கூடாது என்று இந்த மூன்று சங்கங்களின் உறுப்பினர்கள் இன்று இறைவனை பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். நன்றி.
கருவரூர் என்ற புகழ்பெற்ற மாநகரம் இன்று கரூர் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய கோரம். இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புங்கிறது வந்து அது எந்த விதத்திலையுமே வந்து மனசு ஏத்து ஏத்துக்க மாட்டேங்குது. அது வந்து அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, கோயில் விசேஷமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்தது வந்து மொத்தம் இந்த நாட்டையே வந்து உலுக்கியிருக்கு. இந்த தருணத்துல வந்து நம்ம எல்லாருமே வந்து எங்க எங்க அனைத்து அசோசியேஷன், கோயம்புத்தூர்ல இருக்கிற முப்பெரும் பெரும் அசோசியேஷன் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலு அஞ்சலி செலுத்தணும்.
இந்த அஞ்சலி செலுத்துற இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வர வருங்காலகட்டத்தில் வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது எல்லாருமே வந்து புரிஞ்சிருப்போம். இந்த இந்த தருணத்துல வந்து அன்பும் பாசமும் வந்து மனசுல இருந்தா போதும். ஒரு கூட்டத்துல போய் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு நம்மளோட வெறித்தனமான ஒரு அன்பை காட்டணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது எல்லாருமே புரிஞ்சிருப்போம். இன்னைக்கு தமிழ்நாடு அப்படின்னா இருக்கலே வந்து எஜுகேஷன் சிஸ்டத்துல வந்து நம்ம ரெண்டாவதா இருக்கிறோம், பவர்ல ரெண்டாவதா இருக்கிறோம், எல்லாத்துலயும் நம்ம ரெண்டாவதா இருந்துட்டு இந்த மாதிரி இன்னைக்கு இந்தியா பூரா வந்து இன்னைக்கு எப்படி இந்த மாதிரி செயல் நடந்திருக்குங்கிறது எல்லா சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி செயல் வந்து எக்காரணம் கொண்டு இனிமேல் தமிழ்நாட்டில் ஆகட்டும் இந்தியால ஆகட்டும் எங்கேயுமே வந்து ஒரு உயிர் கூட போகக்கூடாது இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல. அதுக்கு வந்து அரசாங்கமோ போலீஸோ கட்சிகளோ வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது. தனிப்பட்ட நபர்கள் நம்மளோட நம்மளோட ஒழுக்கம் மட்டும்தான் இதை வந்து நம்மளை காப்பாற்றும். ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்ம பக்தியும் நம்ம அன்பையும் வந்து வீட்டுல உட்காந்து பா காமிச்சோட பரவாயில்ல, பட் இந்த மாதிரி வந்து கூட்டத்துல போய் நெரிசல்ல போய் நீங்க அவதிப்படும் போது வந்து அந்த குடும்பத்தை இழந்து அந்த குடும்பத்தை சார்ந்து மத்தவங்களும் இழந்து அவங்களும் அழுது அதோட பாதிப்பு வந்து கோடிகள் இல்லை, பல பல பிரச்சனைகள் வந்து உருவாக்குது. ஸோ இது வந்து இந்த தருணத்தில் வந்து அஞ்சலி செலுத்துறதோட அஞ்சலி செலுத்துறோம், அதோட வந்து நாங்க வந்து டிசிப்ளினும் அவங்க இங்கிருந்து நம்ம வந்து முன்னெடுப்போங்கிறது நம்ம இந்த கூட்டத்துல வந்து நாங்க வச்சிருக்கோம். ஜெய்ஹிந்த்.